என்ன தான் ப்ரீ பிளானிங் பண்ணி வச்சாலும் ப்ரிப்பரேஷனாக இருந்தாலும் எப்படியாவது ஒரு வேலை வந்துடுதுங்க. ஒரு 4 நாளைக்கு நல்லா இருக்குது, 5வது நாள் பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக வேலை குமிஞ்சு போயிடுது. நீங்களும் சொல்கிறீங்க சிஸ்டர், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க, ஸ்கெடியூலாக பண்ணுங்கள், இப்படி ஸ்கெடியூல் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை இப்படி முன்னாடியே ப்ரீ ப்ரிப்பரேஷனாக பண்ணலாம், இப்படி என்ன சொன்னாலும் சொல்லும்போது ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் செய்யும்போது ஒவ்வொன்றும் கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம கிச்சனில் ஒரு ஷெல்ஃபை க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு என்ன தோணும், கீழே இருக்கிற இன்னொரு ஷெல்ஃபையும் க்ளீன் பண்ணிடலாம், மேலே இருக்கிற இன்னொரு ஷெல்ஃபையும் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பூஜை ரூமை எடுத்துக்கிட்டாலுமே அதே தான். இப்போது மற்ற சேனல்ஸில் இப்போ எல்லோரும் நான் கூட சொல்லியிருக்கேன், நான் என்ன சொல்லுவேன், பார்ட்டு பார்ட்டாக செய்வேன் சிஸ்டர். இப்போ இன்றைக்கி பூஜை ரூம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா முதல்ல ஃபஸ்ட்டு லேயர், ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் உள்ள எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி அசம்பிள் பண்ணி வச்சதுக்கப்புறம் அடுத்த லேயர் போவேன். பட் சொல்லலாங்க, ஆனால் எப்படினாலும் அந்த ஒரு நாளுக்குள்ளே இந்த தேர்ஸ்டே அப்படின்னா நம்ம எல்லா ஒர்க்கையும் முடிக்கணும். சரிங்க, இப்போ பூஜை வேலைகளை ஒரு ஓரமாக வச்சுருவோம். இது மொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சொல்கிறது தான். என்ன அப்படின்னா எல்லா பெண்களும் உலகத்தில் எல்லா பெண்களும் ஏதோ ஒரு வேலைகள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். ஹோம் மேக்கராக இருக்கிறோம் அப்படின்னாலும் சரி, இல்லை ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, வேலைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சரி, நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னாலும் வேலைக்கு போகிற பெண்களுக்கும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அதே வேலைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எப்படி அப்படின்னா வேலைக்கு போகிற பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா 2 வேளைக்கு தேவையான சமையலை முடிச்சு வச்சுட்டு மற்ற ஒர்க்கெல்லாம் அதே சேம் டைம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா ஏற்கனவே 7 மணிக்கு, அதாவது பழைய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், 7 மணிக்கு நான் கிச்சன் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு கிச்சன்லாம் தொடச்சிட்டு கவுண்டர் டாப்லாம் தொடச்சிட்டு தான் வெளியில் வருவேன் அப்படின்னு. அந்த மாதிரி ஆஸ் யூஷுவல் நான் அவங்களோட வேலைகளை முடிச்சுட்டு அவங்களுக்கு லஞ்சு எல்லாமே பேக் பண்ணிவிட்டு கிளம்பிடுவாங்க. அதே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஃப்ரீயாக இருப்பாங்க கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, மற்ற எல்லா வேலைகளையும், அதாவது நான் ஒரு வேளை 3 வேளை சமையலை ஒரு வேளையில் முடிச்சேன்னா அவங்க 3 வேளை சமையலை 3 வேளையே முடிக்கணும். சரி, 3 வேளை முடித்ததோடு முடிஞ்சுதா, சமையல் முடிஞ்சது ஓகே, பட் மற்ற வேலைகள் அதை க்ளீன் பண்ணுறது, அதை ஆர்கனைஸ் பண்ணுறது, இப்படி மற்ற வேலைகளும் இருக்கும். மீல் ப்ரிப்பரேஷன் பண்ணுறது, இப்படி எல்லா வேலைகளும் இருக்கும். சரி பரவாயில்ல, வேலையை பற்றி ரொம்ப நேரம் பேசியாச்சு. இப்போது அதை டெக்னிக்கலாக நம்ம எப்படி முடிக்கலாம்? இப்போது ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு நம்ம போகணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1 கிலோமீட்டர் நான் போகணும் போகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோன்னா கண்டிப்பாக 1 கிலோமீட்டர் நம்ம நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே 1 கிலோமீட்டருக்குள்ள பஸ் ஸ்டாப்போ, ஷாப்போ, இல்லை டிரான்ஸ்ஃபார்மர் லைட்டோ, இல்லை டஸ்ட்பின்னோ ஏதோ ஒன்று நம்ம பார்ப்போம். அந்த 1 கிலோமீட்டரை நம்ம இப்போ இந்த ஒரு 10 அடி தூரத்தில் ஒரு டஸ்ட்பின் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டஸ்ட்பினை தான் நான் ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணணும். இப்போ டஸ்ட்பினை டார்கெட் பண்ணிட்டேன்னா அடுத்ததாக ஒரு கார் இருக்குது, அந்த காரை அடுத்ததாக டார்கெட் பண்ணணும். அடுத்து அந்த காரை நான் தாண்டிட்டேன் அப்படின்னா இப்போ என்னோடய எய்ம் என்ன அப்படின்னா 1 கிலோமீட்டர் கிடையாது, என்னோடய எய்மு இந்த காரை டார்கெட் பண்ணணும்.
இந்த பஸ் ஸ்டாப்பை டார்கெட் பண்ணணும். இப்படி தான் நம்ம யோசிச்சுட்டு அந்த 1 கிலோமீட்டரை ஈஸியாக நம்ம கடந்து வந்துடலாம். நம்ம எண்ணத்தில் இருக்கிறது கிலோமீட்டர் கிடையாது, அந்த பஸ்ஸு, அந்த காரு, அந்த டஸ்ட்பின்னு, இப்படி தான். இதே தான் நம்ம அதிலே ஃபாலோ பண்ண போகிறோம். இது கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். ஆனால் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டார்கெட்டை அச்சீவ் பண்ணிடலாம். என்னங்க இது டார்கெட்லாம் சொல்கிறீங்க, வீட்டு வேலைக்கெல்லாம் ஒரு டார்கெட்டா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக இருக்கணுங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்கெடியூல் இருந்துச்சுன்னா நிறைய பெண்கள் சாதிக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குன்னு நான் நம்புகிறேன். சரி, இந்த டார்கெட்க்கு என்ன அப்படின்னு பார்ப்போமா? இப்போது எனக்கு உள்ளதை நான் சொல்கிறேன், நான் எப்படி வேலை பார்ப்பேன் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். காலையில் 3:10லேருந்து அந்த 3:30க்குள்ளே நான் எந்திரிச்சிருவேன். இது எல்லாருக்குமே தெரியும். எந்திரிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனால் அந்த எனர்ஜி 5 மணி நேரத்துக்கு தான் நிற்கும். இது தாங்க பெரிய விஷயம். இப்போ உங்களுக்கு கேள்வி இருக்கும், ஏன் எனர்ஜி 5 மணி நேரத்துக்கு தான் நிற்கும் அப்படின்னு. ஏன்னா காலையில் நைட்டு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கிறதா நம்ம காலையில் எந்திரிச்சு சுறுசுறுப்பாக வேலையெல்லாம் பார்க்குறோம். அதனால தான் நம்ம சீக்கிரம் எந்திரிக்கணும் சீக்கிரம் எந்திரிக்கணும்னு எந்திரிச்சு வேலை பார்க்குறோம். பட் அந்த குழந்தைங்களை அனுப்பி விட்டதுக்கப்புறம் மைண்டுக்கு ஒரு என்ன சொல்ல ஒரு மெசேஜ் வரும், போதும்ப்பா வேலையெல்லாம் பார்த்தாச்சு அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதே மாதிரி அந்த டைமில் ஒரு சின்ன விஷயம் பண்ணுவோம், ஒரு தப்புன்னு கூட சொல்லலாம். என்னென்னா ஒரு சோம்பேறித்தனம் வரும். ஒரு சிலர் என்ன பண்ணுவோன்னா, அந்த அதாவது குக்கிங் ஒர்க்லாம் முடிச்சிட்டோம், நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்னு தூங்கவும் செய்வாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவோன்னா மொபைல் பார்ப்பாங்க. மொபைல் பார்க்குறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ நம்ம எங்கே போய் பேசுகிறோம், யார்ட்டுமே பேசுகிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் கிடையாது. மொபைல் பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு ஆயிட்டோம். அப்படி மொபைல் பார்க்கும்போது ஒரு சின்ன டெக்னிக்கை ஃபாலோ பண்ணால் போதும். என்ன அப்படின்னா, இப்போ என்னோடய வீடியோ இன்றைக்கி ஒரு 15 மினிட்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னோடய லாங் வீடியோ பார்க்குறீங்க, எந்த இல்லைனாலும் யாரோட லாங் வீடியோ பார்த்தாலும் சரி, ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறீங்க. இல்லைங்க நான் சீரியல் பார்ப்பேன், ஓகேங்க சீரியல் பார்த்தாலும் பரவாயில்ல, ஒரு சீரியல் ஹாஃப் அன் ஹவர்னு வச்சுக்கோங்க. இல்லை என்னோடய வீடியோ 15 மினிட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ முடிகிறதுக்குள்ளே ஒரு வேலை பண்ணணும். ஒரு வேலைன்னா இது கிச்சன் கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுறதாகவும் இருக்கலாம், வீடை பெருக்கிறதாகவும் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வேலைகள்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேலையை கரெக்டாக அந்த வீடியோ முடிகிறதுக்குள்ளே இந்த டைமை நோட் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ முடிகிறதுக்குள்ளே நாம் அதை முடிக்கணும். அப்படி ஒரு சின்ன ஸ்கெடியூல் இருந்தால் போதும். என்னங்க ஸ்கெடியூல் இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்கெடியூலுங்கிறீங்களே அப்படின்னு யோசிப்பீங்க. இது ஸ்கெடியூலுன்னு கிடையாதுங்க, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுன்னு வச்சுக்கலாம். நீங்கள் அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1 கிலோமீட்டர் அந்த கணக்கு இல்லாமல் நான் ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டே நான் இன்றைக்கி வேலையை பார்த்துட்டேன். ஸோ இது ஈஸி தானே. உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக நீங்கள் கேட்குறீங்க, என்னோடய வீடியோ கேட்குறீங்க, என்னோடய வீடியோவை சிந்தனைக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ணுது. அதே நேரத்துக்கு உங்கள் கைகளும் கண்களும் உங்களோட வேலைகளை பார்க்குறாங்க, பார்த்துக்கிட்டே எல்லா வேலையும் முடிக்கிறீங்க. என்னோடய வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வீடியோ வரும், இல்லை இன்னொரு சீரியல் பார்க்குறீங்கன்னா அந்த சீரியல் வரும். அப்படி ஏதோ ஒன்று உங்களோட 2 வேலை 2 in 1 நம்ம பார்க்கணும். இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சிலர் சொல்லுவாங்க, இதில் எனக்கெலாம் வந்து ஒரு வீடியோவை பார்க்குறோம் அப்படின்னா நல்லா உட்காந்து நல்லா அவங்க எப்படிலாம் பண்ணுறாங்கன்னு ஒன் பை ஒன்னாக ஃபுல்லாக ஃப்ரீயாக பார்க்கணும் அப்படின்ற எண்ணமும் இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் ஒன்றுமே தப்பு இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு வீடியோ என்னோடய வேலைகளுக்கு முன்னாடி பார்க்கணும், எனக்குன்னு ஒரு எனர்ஜி கிடைக்கணும், எனக்கு டயர்டாக இருக்குது, சோர்வாக இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே சோர்வு வர்றது தானே.
அந்த மாதிரி இருக்கும்பொழுது ஒரு வீடியோ பாருங்கள். ஒரு வீடியோ பார்த்துட்டு அடுத்தடுத்த வேலைகளை செஞ்சு முடிச்சுட்டு தான் நான் அடுத்த வீடியோ பார்ப்பேன்ற ஒரு எண்ணத்தை தீர்மானிச்சிருங்க. ஏன்னா ஃப்ரீயாக இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எவ்வளோ தாங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுன்னு தோணுனாலுமே திருப்பி அதே வேலையை நம்ம பார்த்து தானே ஆகணும். இதுதானே நியதி. நியதின்னு சொல்கிறத விட நம்மளாம் எடுத்துக்கிட்டோன்னு சொல்லலாம். வாரிசு படத்தில் அம்மா சொல்கிற மாதிரி இதெல்லாம் உனக்கு புரியாதுடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே தான் நானும் சொல்கிறேன். என்ன தான் சொல்லட்டுமே, எவ்வளோ தான் நம்ம கோபப்படலாம், எவ்வளோ வேலைகள் நான் பண்ணணுமா அப்படின்னு வீட்டில் கோபப்பட்டாலும் அடுத்த நிமிஷம் அதை நம்ம தான் செஞ்சாகணும். அது ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய ஹோம் மேக்கர்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் அதே வேலைகள் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு சொல்கிறீங்களேங்கன்னு. நானுமே கூட இவ்வளோ கோலம்லாம் நான் ஸ்டார்டிங்கில் போட்டது இல்லைங்க. ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வீடு க்ளீனாக இருக்கணும். இந்த மாதிரி கோலம் போட்டால் இதுலேருந்து திரு திருன்னு ஒரு மாதிரி வருமே, அதெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துருமோன்னு யோசிச்சால்தான் நானும். இருந்தாலும் இது எனக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது, மங்களகரத்தை கொடுக்குது, எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு ஒவ்வொரு தடவையும் போடும்போது அதை அனுபவிக்கிற எனக்கு தான் தெரியும். இது உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கோலம் போடுறது அவ்வளோ ஒரு ஆக்டிவ் எனர்ஜியை கொடுக்குது, நமக்குள்ள ஒரு எக்ஸசைஸை கொடுக்குது, லேசினஸை போக்குதுன்னே சொல்லலாம். இப்போ கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவை ஸ்கூல் டிரான்ஸ்போர்ட்டில் ஏற்றி விட்டுட்டு வெளியில் இருக்கக்கூடிய செடிகள் எல்லாத்துக்குமே தண்ணி ஊற்ற வேண்டியது இருக்கும். ஏன்னா அங்கங்கே தொட்டிகள் வச்சுருப்பேன், அவங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். ஆனால் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க கோலம் போடுறதுக்கு முன்னாடி தண்ணி தெளிக்கிற மாதிரி. அது எதுக்காக அப்படின்னா கோலம் போட்டதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சு அப்படின்னா ஃபுல்லாக அலைய ஆரம்பிச்சிரும் அப்படின்றதுக்காக தான் கோலம் போடுறதுக்கு முன்னாடியே தண்ணி தெளிச்சிடும். மற்றபடி சுற்றி இருக்க காம்பவுண்டை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற செடிகளுக்கெல்லாம் பாப்பா விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஃபுல்லாகவே தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடுறதா இருக்கட்டும், லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த வேலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவேன். அப்படி இருந்தே பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே புல் மண்டி போன மாதிரி ஆகிப்போச்சு. இது எல்லாத்தையும் அந்த புல் களை செடிகள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். என்ன செடிகள் வச்சுருக்கேனே தெரியல, எல்லாமே கலந்து போய் கிடக்காங்க. இனிமேல் தான் செடிகள்லாம் ப்ரூன் பண்ணி விட்டுட்டு களை செடிகள் ஃபுல்லாகவே எடுத்துட்டு நிறைய செடிகள் வைக்கணும்னு நினைக்கிறேன். ஃப்யூச்சர் வீடியோவில் பார்க்கலாம். இந்த கோலம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1லேருந்து 2 மணிக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா அந்த விளக்கு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுடுவேன். ஏன்னா 4 o'clock பாப்பா வந்துடுவான்றனால அதுக்கு முன்னாடி வெஜிடபிள்லாம் கட் பண்ணி வைக்கணும், ப்ரீ பிளான் பண்ணணும், நாளைக்கு உள்ள வேலைகள் எல்லாமே செய்ய வேண்டியது இருக்கிறனால அந்த மாதிரி பண்ணிடுவேன். இந்த ஆயில் கண்டெய்னரை பற்றி சொல்லணுங்க, ரொம்ப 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 எனக்கு பிடிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா கிளாஸ் கிடையாது, கண்ணாடி கிடையாது, இது அக்ரலிக் டைப்பில் இருக்குது. அக்ரலிக்னால் இது நல்லா ஹெவியாக பார்க்குறதுக்கு கிளாஸ் மாதிரியே இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து கிளாஸ் கண்டெய்னர் யூஸ் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க, டக்குன்னு உடஞ்சிரும், இன்னொன்று ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குன்னு. அந்த மாதிரி சேஃபாக இருக்காதுன்னு யோசிக்கிறவங்க இந்த மாதிரி அக்ரலிக் டைப்பில் பிளாஸ்டிக், இது பிளாஸ்டிக் தான், பட் வந்து அன்பிரேக்கபிள். அன்பிரேக்கபிள்னால் ரொம்பவே ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது பிளாஸ்டிக் மாதிரியே தெரியாது.
இது பார்த்திங்கன்னா மிக்சி ஜார்லலாம் கொடுப்பாங்க இல்லையா அந்த கண்டெய்னர், அந்த இதை விட கொஞ்சம் ஹெவியான ஒரு ப்ராடக்ட் இது. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 250, கொஞ்சம் ஜாஸ்தி தான். இதோட எம்எல்மே 250 ml. இதை நான் ஆன்லைன்லலாம் வாங்கலை, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஷாப்பில் தான் வாங்கினேன். ஆன்லைனில் இதோட ரேட்டு பார்த்தீங்க 285, 275 அந்த மாதிரி இருக்குது. கிளாஸ் கண்டெய்னர் வாங்கி வேஸ்ட்டுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஆப்ஷனுக்கு போகலாம். எனக்கு என்ன தான் சொன்னாலும் இந்த கிளாஸ் கண்டெய்னர் தாங்க ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் இதை வாங்கினதுக்கு ஒரு ரீசன் என்னென்னா ஈஸியாக வாஷ் பண்ணலாம். இது என்ன ஸ்பில் ஆகும் இல்லையா, அந்த இடத்துக்குமே லிட்டோடு சேர்த்து கவர் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்த பூச்சிகளுமே எண்ணெய்க்குள்ளே விழாத அளவுக்கு ரொம்ப சேஃப்டியாக. அதுவும் இல்லாமல் அந்த மூடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஏர்டைட்டுன்னு சொல்லுவேன். அதை ப்ரெஸ் பண்ணுறதே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோசை சுடும்போதுமே ஸ்லோவாக ஃப்ளோ ஆகுற மாதிரி இருக்குது. எண்ணெய் நிறைய தொப்ப தொப்பன்னு ஊற்றாத அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த மாதிரி வாங்கி பாருங்கள். இதை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நிறைய பேர் லிங்க்கு கேட்குறீங்க, லிங்க்கு கொடுக்க முடியறதில்ல கமெண்ட்டில். அது என்ன ரீசன் தெரில. இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு நீங்கள் எந்த ஆன்லைன் ஷாப்பாக இருந்தாலும் அதில் கேமரா சிம்பிளில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது அது காமிச்சிடும். இல்லை அப்படின்னா அக்ரலிக் பாட்டு அப்படின்னு நீங்கள் அக்ரலிக் சீசனிங் பாட் அப்படின்னு போட்டாலுமே வந்துடும். செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டோட பேக் சைடு ஃபுல்லாகவே கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியிருந்துச்சு. டெய்லி பெருக்குனா கூட அந்த இலைதலை ஃபுல்லாகவே அங்கே வந்து விழுந்துடுறாங்க. இந்த மாதிரி பேக்ரவுண்ட், அதாவது வீட்டோட பேக் சைடு க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள் செய்கிறீங்க, இல்லை எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுறதா இருந்தாலுமே வீட்டுக்குள்ளே உள்ள ஒர்க், அதாவது கிச்சன் க்ளீனிங்காக இருக்கட்டும், வீடை பெருக்கிறதா இருக்கட்டும், இல்லை வீட்டில் மாப்பிங் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே முடிச்சுட்டு மற்ற வேலைகளை அடுத்து பண்ணுறது பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம காலையில் கோலம் போடுறதுனால வாசல் நிலைவாசலுக்கு முன்னாடி போர்ட்டிக்கோலாம் க்ளீன் பண்ணிடுறோம். பட் இந்த மாதிரி சுற்றி காம்பவுண்ட் சுவர்லாம் இருக்குது அப்படின்னா
எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு பண்ணுறது பெட்டர். அதுக்கப்புறம் இந்த ஷர்ட்டு தொங்க போடுற ஹேங்கர் பார்த்துருப்பீங்க இல்லையா?
அது இந்த மாதிரி வீட்டோட பேக் சைடு தான் போட்டிருந்தோம். பட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பக்கம் ஒரு தடவை க்ளீன் பண்ண வரும்போது சுற்றி வர வேண்டியதாக இருக்கும், திருப்பி அந்த பக்கம் சுற்றி வர வேண்டியதாக இருக்கும், இந்த பக்கம் டோரை க்ளோஸ் பண்ணுவேன், அந்த பக்கம் டோரை ஓப்பன் பண்ணுவேன், இப்படியே தான் இருக்கும். அது ஒரே சென்டராக இருந்துச்சு அப்படின்னா இந்த பக்கமும் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த பக்கமும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாம் ஒரே இடத்துல இருக்கணுன்றதுக்காக இதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த ஹேங்கர் அப்படியே எடுத்து இங்கே போட்டேன். நீங்கள் நினைக்கலாம் ஏன் ஹேங்கரை பிடுங்கணும், இது வேறு கூட மாட்டியிருக்கலாமே, கம்மியான ரேட்டு தானேன்னு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் வச்சுருக்கேன். பிளான்னா ரொம்ப பெருசுலாம் இல்லை, அந்த ஆணி இருக்கிற இடத்துல வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. அதுவும் ஃப்யூச்சர் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி தான் நம்மளோட அதாவது க்ளீனிங் கேட்ஜெட்ஸ் ஃபுல்லாகவே இந்த மாதிரி, அதாவது வீட்டோட இந்த பக்கம் நம்மளோட முன் சைடும் இல்லாமல், ஏன்னா சாமி எல்லா இடத்துலையும் வச்சுருக்கோம் இல்லையா, முன்னாடி பார்த்த மாதிரியும் இல்லாமல் பேக் சைட்லேயும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் டக்கு டக்குன்னு எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு இந்த மாதிரி வச்சுருக்கேன். மழை தண்ணியும் படாதனால இந்த இடத்துல செட்டில்டாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கீழே இந்த ஒரு கொடி கட்டியிருக்கோம். அந்த கொடியில் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரனாக இருக்கக்கூடிய கைப்பிடி துணி கிடையாது,
இந்த கீழே ஏதாவது கொட்டுது, தண்ணி சிந்துது, இல்லை ஏதாவது துடைக்கணும், வண்டி துடைக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவைப்படுறது மாதிரி இங்கே துணிலாம் சின்ன சின்ன கிளாத்தெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வேறு ஒன்றும் ரொம்பலாம் அந்த பக்கம் இருக்காது. இது வந்து அந்தளவுக்கு போக மாட்டோம். க்ளீன் மட்டும் நான் அடிக்கடி டெய்லி வந்து வந்து கொஞ்சம் பெருக்கும்போது கையோடு பெருக்கி விட்டுட்டு போயிடுறது, அவ்வளோதான். அடுத்ததாக ஒரு சோப் டிஸ்பென்சர் காட்டணுங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் இதில் ஒரு மைனஸும் இருக்குது. இதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இல்லையா? இது எதுக்காக வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சோப்பு வைக்கிறோம் இல்லையா, அதாவது வீட்டோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா வெயில் எந்த அளவுக்கு 50% வெயிலும் இருக்கும், மரத்தோட நிழலும் வந்து 50% இருக்கும். பட் சோப்பு வைக்கிற இடத்துல கொஞ்சம் வெயில் அடிக்க தான் செய்யுன்றனால வெயில் மழை எதுவாக இருந்தாலும் அந்த சோப்பு வீணாக வீணாக போயிடுறனால சரி ஒரு டிஸ்பென்சர் மாதிரி வாங்கி வச்சுருவோம் அப்படின்ட்டு வாங்கினேன். ரொம்ப நல்லா இருக்குது. பட் நடுவில் இருக்கிற அந்த ரோலர் மாதிரி இருக்குது இல்லையா, ஸ்க்ரப்பரும் இதோடய வந்துடும், நல்லாவே ஸ்க்ரப் பண்ணுது. பட் அந்த ரோலர் மட்டும் கொஞ்சம் சுற்றுறதுக்கு லேட் ஆகுது. மற்றபடி அந்த சைடில் இருக்கிற ரெண்டு ரோலருமே நல்லாவே சுற்றுது. இதில் ஸ்ப்ரிங் மாதிரி கொடுத்துட்றாங்க. இந்த டிஸ்பென்சர் பார்க்குறதுக்கு ரொம்ப ஹேண்டியாக இருக்குது. ஒரு சிலருக்கு கையில் ரேஷஸ்லாம் வருது அப்படின்னு நினைக்கிறீங்களே, அப்போ எனக்கே ரொம்ப நேரம் போட்டால் அப்படியே கையெல்லாம் ட்ரை ஆன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம், பெட்டராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அலமெண்டாவோடு சேர்த்து ஒரு வெற்றிலை கொடியும் பதியம் போட்டு வச்சுருக்கேன். எப்படி வளருதுன்னு தெரில, நேற்று தான் பதியம் போட்டு பக்கத்துலேயே 2 பக்கெட்டில் தண்ணி வச்சுருக்கேன். எதுக்காகனா இந்த வெயிலில் பார்த்தீங்கன்னா நல்லா டேங்க்கு சூடாயிடுறதுனால தண்ணி ஃபுல்லாக ஈவினிங் தெளிக்கும் போது கூட நல்லா சூடாக இருக்குது. அதனால் நிறைய செடிகளுக்கு அது ஒரு அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக காலையிலே தண்ணி பிடிச்சி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிட்டு சோப்பெல்லாம் எப்படி இதில் வைக்கலாம்னு யோசிப்பீங்க இல்லையா, அதுக்காக தான் இதை காட்டியிருக்கேன். எத்தனை சோப்பு இருந்தாலும் அடுக்கி கூட இதில் வச்சிடலாம். நல்லா டைட்டாக இருக்குது, க்ரிப்பாக இருக்குது. ஆனால் லாக் பண்ணிட்டா கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் நாளைக்கு லைவில் வாங்க பேசலாம். ஷார்ட்ஸ் எடுக்கிற அன்றைக்கெல்லாம் கொஞ்சம் லைவில் வரலாம்ன்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். பட் நாளைக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நாளைக்கு சரியாக ஒரு 1லேருந்து 2 மணிக்கு வாங்க, லைவில் பேசலாம். டைம் இருந்தால் பேசலாம். வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.